Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியாக sweet Pongal recipe பண்ண போகிறோம். குக்கரில் பண்ணாமல் பானையில் எப்படி பண்ணுவோமோ அந்த மெத்தடில் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
1 கப் 250 ml, 1 cup பச்சரிசி, 1/4 கப் பாசிப்பருப்பு. அரிசியை 2 தடவை கழுவி எடுத்துக்கலாம். அரிசி ஊறுறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி 20 நிமிஷம் ஊறட்டும். அரிசி வாட்டர் 1 கப் எடுத்துக்கலாம். அரை கப் மில்க், ரைஸ் வாட்டர் 1 cup, water 5 cup. பால், ரைஸ் வாட்டர் டோட்டலாக 6.5 கப் சேர்த்துருக்கேன். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வாட்டர் நல்லா பாயில் ஆகி பொங்கி வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா காஞ்சி பொங்கி வருது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்க ரைஸை சேர்த்துக்கலாம். Mix well. அரிசி நல்லா குழைய வேகணுங்க. அரிசி நல்லா குழைய வெந்துருச்சு. 2 கப் வெல்லம் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு 2 கப் வேணாம்னு நினச்சிங்கன்னா 1.75 கப் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 2 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் தாங்க வெல்லம் சேர்க்கணும். நீங்கள் வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா அரிசி வேகாது. வெல்லத்தில் தூசி இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஹாஃப் பிஞ்ச் சால்ட், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். Mix well. வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம முந்திரி பருப்பை வறுத்தலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். பொடிசாக கட் பண்ண தேங்காய் 1 டேபிள் ஸ்பூன், 15 முந்திரி பருப்பு. தேங்காவும் முந்திரி பருப்பும் கோல்டனாக வறுத்துக்கலாம். 10 உலர்ந்த திராட்சை. ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஃப்ரை பண்ண முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். Mix well. சக்கரை பொங்கல் சூப்பராக வந்திருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக நம்மளோட சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.